ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
அப்போ நீங்கள் யாரை வேணாலும் சமாளிக்கலாம், ரோஹிணியை சமாளிக்க முடியாது. யாரை வேணாலும் சமாளிக்கலாம், ரோஹிணியை சமாளிக்க முடியாது. நரேந்திரனாலே உங்களுக்கு கிருஷ்ணருடைய பேர் தான். இப்போ அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணருக்கான ஆற்றல் அவங்க கிட்ட உண்டு. இந்த சனியினுடைய நகர்வு மீனத்தை விட்டு மேசத்துக்கு போகிற வரைக்கும் உலகத்துக்கு நன்மை அல்ல, நன்மை இல்லாத ஒரு சூழல். இப்போ இன்னும் ஒரு தொடர்ந்து இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இருக்குது.
எத்தனை அது எந்த காலகட்டம் வரும்? ஓ,
மீனத்தை விட்டு சனி வெளியில் போகணும். கும்பத்துலேருந்து பயிற்சியாகி மீனத்தை ஒரு ரெண்டரை வருஷம் கழித்து அவர் மேசத்துக்கு போகிற வரைக்கும் உலகத்துக்கே சுபிட்சம் இல்லை.
பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு? நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்ட போது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
சரி,
அதுக்கு முன்னாடி நீச்சபங்க ராஜயோகம்னா என்ன சார்? இது நிறைய இடங்கள்ல சொல்றாங்க.
அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ ப்ளீஸ்.
இப்போ உங்கள் பேர் என்னங்கய்யா சொன்னீங்க?
கிரண் ஸ்ரீவத்சன்.
மற்றவங்களுடைய வியூ பாயிண்ட் வேறையா இருக்கும், உங்களுடைய வியூ பாயிண்ட் வேற மாதிரி இருக்கும். சமயோஜித புத்தி சந்திரன். அப்போ சமயோஜித புத்திக்கு அதிபதி சந்திரன், புத்தி கூர்மைக்கு அதிபதி புதன். வெளியில் வந்தோடனே ஜி நல்லா இருக்கீங்களான்னு ஒன்றுக்கு ஒன்று அறிமுக அறிமுகம் வரேன், கை கொடுக்குறோம், உங்கள் வீடியோ பார்ப்பேன் பிடிக்குங்கிறாரு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க ஐயாங்கிற, இந்த பேரை மாற்றுங்க அப்படின்னாரு. ஏங்க ஐயான்னு நன்னுன்னு முடியுது, நன்னுன்னு முடியுது. சரவணன் அப்படின்னு பேர் வச்சு ஜெயிச்சவங்க ரொம்ப ரொம்ப அரிது, ரொம்ப ரொம்ப அரிது.
ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கும் போது பொதுவாக ஒரு நாட்டுக்கே பலன்கள் சொல்லுவாங்க. இந்த வருடம் இந்தியாவில் நிலநடுக்கம் வரும், இந்த வருடம் இது நடக்கும், வெள்ளம் வரும், இந்த வருடம் வந்து மழை புயல் வரும், நாட்டினுடைய முக்கிய தலைவருக்கு வந்து ஒரு ஆபத்து வரும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய பலன்களை நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் பர்டிகுலராகவே சொல்கிறாங்க, இந்த அரசியல் தலைவரை பின் பாயிண்ட் பண்ணி இவருக்கு ராஜயோகம் இருக்கு, இவர் வந்து இத்தனை முறை முதல்வர் ஆவார், இத்தனை முறை இவர் இதுவாவார் அதுவாவார்னா வெவ்வேறு பலன்கள்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னைக்காவது நம்ம தமிழ்நாட்டோட இந்தியாவினுடைய பலன்களை கணிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு அரசியல் பாதை தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் ஏதாவது உங்கள்கிட்ட கணிப்புகள் இருக்கா?
என்னை பொறுத்தவரை நான் கணிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பாரத பிரதமர். அப்போ அவருக்கு முதல் முதல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகும் பொழுது அவர் அந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அதை வந்து நோட்ஸாகவே வகுப்புலேயே நான் அந்த நேரம் நான் சொன்னேன்.
எப்படி அந்த அதுக்கு எப்படி அரைவானீங்க?
அவருடைய ஹாரஸ்கோப் சர்வ வல்லமை படைத்த ஒரு ஜாதகம்.
ஓகே,
அந்த ஜாதகம் அவருடைய ஐயாவுடைய ஜாதகம். அவர் வந்து விருச்சிக ராசி, ஐயாவுடைய லக்கணம் விருச்சிக ராசின்னு நினைக்கிறேன். அவர் விருச்சிக ராசி தான், மறந்துருச்சு, விருச்சிக ராசி தான். அப்போ அவருக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்க ஒரு பிரதமர் ஆக முடியாதாங்க. ஏழரை சனியில் தான் ஐயா பிரதமர் ஆவாங்க.
அவர் வந்து கணக்கு தெரிஞ்சு ஒரு குறைந்தது ஒரு நாலு வருடம் தோ நாலு பீரியட் ஆள்றதுக்கு அவருக்கு வலிமை உண்டு, அவருடைய ஆமாம் வலிமை உண்டு அப்படின்னு அப்பயே நான் சொன்னேன்.
இன்னும் ஒரு பீரியட் கூட அவர் வரலாங்கிறீங்க. ம். ம்.
தொடர்ந்து அவர் தான் பிரதமராக வருவார். எல்லாரும் அதெல்லாம் இல்லைன்னாங்க. வருவார், தொடர்ந்து வருவார் பாருங்க. ஆனால் இந்த பீரியட் வந்து ஒரு மைனாரிட்டியாக அமையுங்கிறதையும் நான் ஏற்கனவே.
ஓகே, இப்போ அவருடைய பேருன்னு எடுத்துக்கிட்டோம்னா, சும்மா நீங்கள் இப்போ மோடிஜி பற்றி பேசுனதுனால சொல்கிறேன். இப்போ அவருடைய பேர் வந்து நரேந்திர தாமோதர் தாஸ் modi, இதுதான் அவருடைய பேர்.
நரேந்திரன் அப்படிங்கும்போது செவ்வாய் சூரியன் சந்திரன் தான் உங்களுக்கு. நான் செவ்வாய் சூரியன் புதன் தான் நரேந்திரன் அப்படின்னு பேர் வரும்.
சரி. ம்.
அந்த அந்த பேர்கள் தான் நரேந்திரனுக்கான பேர். modi அப்படிங்கிறது அதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல.
இல்லை, அதான் உங்களுடைய சமூகம்.
அவங்க அதுக்கான அது பேர் அது எனக்கு தெரியல.
இங்கே இங்கே சமூகத்தோட பட்ட பெயர்கள் போடுறோம் இல்லையா? சரி,
நரேந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு கிருஷ்ணருடைய ஆதிக்கம் தான் அங்கே வந்துடும்.
ஓகே.
நரேந்திரன் யார்? பெருமாளுடைய பேர் தான், கிருஷ்ணருடைய ஆதிக்கம் தான். அப்போ விருச்சிகத்துக்கு நேரம் ஆப்போசிட் வீடு ரிஷப வீடு. அப்போ ரிஷப வீடு வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோஹிணி வரும். அப்போ நீங்கள் யாரை வேணாலும் சமாளிக்கலாம், ரோஹிணியை சமாளிக்க முடியாது. யாரை வேணாலும் சமாளிக்கலாம், ரோஹிணியை சமாளிக்க முடியாது. நரேந்திரனாலே உங்களுக்கு கிருஷ்ணருடைய பேர் தான். இப்போ அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணருக்கான ஆற்றல் அவங்கக்கிட்ட உண்டு. ஒரு கிருஷ்ணருக்கு என்ன ஆற்றல் இருக்கோ அந்த ஆற்றல் உண்டு. நீங்கள் ரோஹிணிகிட்ட போய் ஐடியா கேளுங்க, அவங்க ஐடியா பயங்கரமாக சக்ஸஸ் ஆகும். ரோகிணி யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவங்களுடைய நாலேஜ் பெருசாக இருக்கும். ஆலோசனை வழங்குவதில் நம்பர் ஒன்று ரோஹிணி. ஒன்றும் இல்லை, கௌரவர்கள் நூறு பேர், பஞ்சபாண்டவர் அஞ்சு பேர், கௌரவர்கள் நூறு பேர். அந்த பக்கம் குருநாதர் இருக்காங்க, அவங்க தாத்தா இருக்காங்க, பீஷ்மர் இருக்கார், துரோணாச்சாரியார் இருக்கார். இதுக்கெல்லாம் மேலே கர்ணன் சமாளிக்க முடியுமா? அஞ்சு பேரால் கர்ணனை சமாளிக்க முடியுமா?
இன்னும் சமாளிச்சாங்க.
சமாளிச்சாங்கன்னா கண்ணன் கூட இருந்ததுனால, கண்ணன் கூட இருந்ததுனால, இல்லைன்னா அவங்களால சமாளிக்க முடியாது.
ம்.
அப்போ அவருக்கான ஆற்றல் அவருக்கு உண்டு. நீங்கள் அவரை வந்து ந அவர் வந்து எள்ளி நகையாடுறது அதெல்லாம் வந்து சமூகம் சொல்கிறத பற்றி நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. என்னை பொறுத்தவரை நம்ம நாட்டினுடைய பாரத பிரதமர், நம்ம நாட்டினுடைய நம்ம தேர்ந்தெடுத்த மகராசன், அவருடைய ஆற்றல் மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அவருடைய ஜாதகத்தினுடைய வலிமை மிகப்பெரிய வலிமை. அது இந்த மேகசினில் போட்டதை வச்சு தான் நாங்களும் அதை அனலைசஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம்.
புரியுது. இல்லை, ஓவராலாக கேட்குறேன். நான் சொல்ல வருது இந்த இந்த நாட்டினுடைய வளர்ச்சிங்கிறது இன்னும் பெட்டரா, இந்தியா இன்னும் செழிப்படைகிறதுக்கான சாத்தியங்கள்.
நல்ல வளர்ச்சி பாதையை போகக்கூடிய சூழலான நாடு தான்.
ம்.
ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகும், நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நம்ம நாட்டினுடைய ஜாதகத்தினுடைய அமைவை வச்சு நம்ம சொல்கிறோம். வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போகும். இன்றைக்கி வரைக்கும் இந்தியா பின்னோக்கி போகலையே, படிப்படியாக தான் வளர்ந்து வருது. இது சுயம்புவாக வளர்றது. அந்தந்த பீரியடில் தலைவர்கள் வந்து அமையக்கூடிய சூழலை பொறுத்து தான்.
சரி, இப்போ நீங்கள் பேரை வச்சு சொன்னதுனால கேட்குறேன். நம்ம நாட்டுக்கு இப்போ இந்த இந்தியாங்கிற பேருக்கும் இந்த நில அமைப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக பா இந்தியாங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்துஸ்தான்ங்கிறது தான் நம்ம இந்தியா நம்ம வச்சுருக்கிறோம். இந்துஸ்தான் அப்படிங்கிறதுக்கு வந்து சூரியனுடைய வீடு தான் இந்து மதம் அப்படின்னு சார்ந்தது சூரியனுடைய வீடு. அப்போ சூரியனுடைய வீடுங்கும்போது என்றைக்குமே சூரியனுக்கான ஆற்றல் என்றைக்கும் குறையாது. அப்போ இந்துஸ்தான்ங்கிறது வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். என்றைக்குமே அது வந்து சரிவுகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்தாலும் மீண்டும் மீண்டும் வரக்கூடியது பீனிக்ஸ் பறவை.
ஓகே, டெய்லி மற சூரியன் ஆக்சுவலி மறையலை, நம்ம சொல்லுவானா மறையுது உதிக்குதுன்னு.
இந்த நாட்டினுடைய இது வந்து ஒரு பீனிக்ஸ் தான் இந்தியா.
ஓகே,
நிறையா பிரச்சனைகளை சந்தித்த பூமி. ஏன்னா தெற்கு குறுகி வடக்கு உயர்ந்து வடக்கை வந்து பெரிய பிரம்மாண்டமான இமயமலையாக இருக்கிறனால. இன்னொன்று, இது பாரத பிரத தேசங்கிறது ஒரு புண்ணிய தேசம். யோகிகள் சித்த புருஷர்கள் வாழ்ந்த ஒரு மண். நிறையா அவங்களுடைய சமாதிகள், நிறையா இரையாற்றல் நிறைந்த ஒரு மண். இந்த மண், இந்த மண்ணில் பிறக்கிறதே புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்ம இளையராஜா ஐயா சொல்லுவார், இந்த மண்ணில் பிறக்கிறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். அறுபத்தி நாலு நாயன்மார்கள், சித்தர்கள், யோகிகள் வாழ்ந்த மண். இதுக்கு அழிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிலநடுக்கம் இதெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களை வச்சு தான் அது வருது. இந்தந்த தேசங்களுக்கு என்னென்ன காலகட்டங்களில் வரும் அப்படிங்கிறது. இப்போ இந்த சனியினுடைய நகர்வு மீனத்தை விட்டு மேசத்துக்கு போகிற வரைக்கும் உலகத்துக்கு நன்மை அல்ல, நன்மை இல்லாத ஒரு சூழல். இப்போ இன்னும் ஒரு தொடர்ந்து இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இருக்குது.
எத்தனை அது எந்த காலகட்டம் வரைக்கும்? ஓ
மீனத்தை விட்டு சனி வெளியில் போகணும். கும்பத்துலேருந்து பயிற்சி ஆகி மீனத்தை ஒரு ரெண்டரை வருஷம் கழித்து அவர் மேசத்துக்கு போகிற வரைக்கும் உலகத்துக்கே சுபிட்சம் இல்லை.
ஓகே.
உலகத்துக்கே சுபிட்சம் இல்லை. இப்போ நிறையா இந்த நாட்டுக்கு நாடு சண்டை நடக்கிறது, யுத்தங்கள் நடக்கிறது.
என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எதிர்கொள்ளலாம்?
ஐயா, ஒரு தலைவருடைய ஜாதகத்தை வச்சு தான் அந்த நாடே இயங்கும். நமக்கு ஒரு வலிமையான ஒரு ஜாதகம் நம்ம நாட்டு, அவரை பற்றி என்ன வேணாலும் விமர்சனம் வைக்கட்டும், ஜாதக ரீதியாக ஒரு வலிமையான மனிதர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருடைய ஜாதகம் வலிமையான ஜாதகம். ஒரு கொரோனா நேரத்தில் கிட்டத்தட்ட எவ்வளவோ நம்ம ஒரு மோசமான நிலைக்கு போ போகிற போயிருப்போம். பக்கத்து நாடுகளுக்கும் உதவி, மற்ற நாடுகளுக்கும் உதவி, நம்ம நாட்டு மக்களையும் இழுத்து பிடிச்சி காப்பாற்றி கொண்டு வந்து மெடிசன் கொண்டு வந்து மெடிசன் வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுத்து இவ்வளோ செஞ்சு கொண்டு வந்திருக்காருன்னு அது பெரிய விஷயம் இல்லை.
கிரேட்.
இப்போ உதாரணம், ஒருத்தர் நிர்வாகி, ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்ட்ரி ஓனர், அவர் ஜாதகம் நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த கம்பெனி நல்லா இருக்கும். அந்த ஜாதகம் விழுந்ததுக்கப்புறம் அடுத்து வர்றவங்க ஜாதகம் தான் அங்கே இயக்கிக்கிட்டு இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ஆஃபீஸ் வந்து சந்தோஷமா இருக்கணும்னா இப்போ ஏன் ஜாதகம் நல்லா இருக்கணும், அதுக்காகயாவது இவங்க எல்லாம் வேண்டிப்பாங்க நம்புறேன்.
உங்கள் ஜாதகம் தான் எல்லாரும் இயக்கிக்கிட்டு இருக்கோம். இல்லைங்கய்யா, உங்கள் ஜாதகம் இயக்கும்.
ஓகே.
இங்கே அப்போ யாரோ மேசம், ரிஷபம் அல்லது சிம்மம், தனுசு இல்லாமல் இங்கே யாரும் உள்ளே வர முடியாது. அல்லது லக்னம், ராசி, இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். இப்போ ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
கிரண் ஸ்ரீவத்சன்,
கிரண். கிரண்னா சூரியனுடைய அர்த்தம், சரியா? அப்போ யாராவது கிருத்திகை நட்சத்திரம் யாரா இருக்கீங்களா ஐயா? கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் யாரா இருக்கீங்களா ஐயா? சரி, வேற யாராவது வேற யாராவது கும்ப லக்னம் கும்பராசி யாரா இருக்கீங்களா? அல்லது விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, அல்லது மேச லக்னம் மேச ராசி யார் இருக்கா உங்கள் வீட்டில்?
விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி இருக்காங்க. ஏன்னா இந்த சூரியனுக்கு கேந்திர வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம், சரிங்களா? ஸோ கேந்திர வீடும் வேலை செய்யும். இது ஒரு ரூட்டு சார். இது வந்து பேரை வச்சு சொல்கிறதுக்கு வைக்க பொறுப்பில் ஊசியை போட்டு தேடுறது தான், சரிங்களா? ஸோ எல்லாமே சொல்லலாம்.
இல்லை, ஆனால் ஊசியை கண்டுபிடிச்சிடுறீங்க.
இப்போ கிரண்ங்கிறது சூரியன். சூரிய வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட் வீடு எது? ஒன்று நேர் ஆப்போசிட் வீடு கும்பம், சரிங்களா? அப்போ கும்பம் தான் காத்துராசி, துலாமும் காத்துராசி, மிதுனமும் காத்துராசின்னு சொல்லிட்டேன். அப்போ கும்பம் தான் டிவியில் பேசுகிறது, மீடியாவில் பேசுகிறது, அது எல்லாமே கும்பம் தான். ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மீடியாக்குள்ளே கொண்டு வந்துடும்.
ம்
ஓகே, கிரண்க்கு ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
இல்லை, நான் ஆக்சுவலி நான் நான் கே ஆமாம், நான் annamalai பற்றி கேட்கலான்னு தான் நான் உட்காந்தேன்.
modi பத்தி தான் கேட்கலான்னு இருந்தேன், அதை அவரே சொல்லிட்டாரா? கேளு.
பாஜக மாநிலத்தில் annamalai அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு? நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்ட போது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
சரி,
அதுக்கு முன்னாடி நீச்சபங்க ராஜயோகம்னா என்ன சார்? இது நிறைய இடங்கள்ல சொல்லிட்டோம்.
அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ ப்ளீஸ்.
ஆ
இப்போ உங்கள் பேர் என்னங்கய்யா சொன்னீங்க?
கிரண் ஸ்ரீவத்சன்.
கிரண்னா சூரியன் அர்த்தம், சூரியன்னா மலைன்னு அர்த்தம். நீங்கள் யாரை பற்றி கேட்கீங்க சொல்லுங்கள்?
நான்
நான் இது ஒன்றும் பிளான் பண்ணலை, புரியுதுங்களா?
annamalai. ம்.
அப்போ சூரியன் தான் மழை, சூரியன் தான் மழை.
ம். மலை.
அவருக்கும் எதிர்காலம் உண்டு, அவருக்கும் எதிர்காலம் உண்டு. சரிங்களா? சூரியன் தான் அரசாங்கம், அது ஊருக்கே தெரியும் அவர் அரசு உத்தியம் பார்த்தவர்னு. சரியா? அப்போ அதுக்கு அதுக்கு ட்ரையாங்கிள் வீடுங்கிறது மேசம். சிம்ம வீட்டுக்கு ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிள்னா ஒன்பதாம் இடம். சிம்மம் ஒன்று, கன்னி ரெண்டு, துலா மூணு, விருச்சிக நாலு, தனுசு அஞ்சு, மகரம் ஆறு, கும்ப ஏழு, மீனம் எட்டு, மேசம் ஒம்பது. மேசம் தாங்க தலைமை தாங்கக்கூடிய பதவி பூரா மேசங்க. ஏஜிஎம், டிஜிஎம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது எல்லாமே மேசம். அது ஊருக்கே தெரியும் அவர் ஐபிஎஸ் இருந்தவர் தானே, அது நான் என்ன சொல்ல. அப்போ நீங்கள் உங்கள் பேரே கிரண். கிரண் கிரண்னா சூரியனுடைய கதிர்கள்னு அர்த்தம்.
ஆமா.
கரெக்டா?
ஆமா.
சூரியனுடைய கதிர்கள்னு அர்த்தம். அப்போ அந்த சூரியனுடைய கேள்வியை தான் நீங்கள் கேட்குறீங்க. சூரியன் தான் அரசாங்கம், சூரியன் தான் அரசியல், சூரியன் தான் உயர்திரு annamalai. சரியா ஐயா? கரெக்டா? அந்த பேர் தான் நீங்கள் கேட்குறீங்க. அவருக்கு எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு, அரசியல் அதிகாரம் உண்டு. இல்லைன்னா ஒரு மாநில தலைவராக முடியாது.
ம்.
புரியுதுங்களா ஐயா? என்னது யோகம் இருக்குன்னு தானே சொல்கிறோம். அவருக்கு அவருடைய ஜாதகம் அவருடைய ஜாதகம் இல்லை, அதுக்கான யோகம் இல்லாமல் ஐயா இப்போ மாநில தலைவருங்கிறது சாதாரண பதவி இல்லை.
சார் இப்போ கிரணை பத்தி கொஞ்சம் கேட்போம் சார்.
எனக்கு கொடுப்பாங்களா இல்லை உங்களுக்கு கொடுப்பாங்களா, யாருக்கு கொடுப்பாங்களா? அதுக்கு யாருக்கு ஆற்றல் இருக்கோ அந்த ஜாதகம் இயற்கையை வேலை செய்யும். அவர் போய் கேட்டு வாங்கினாரா? இல்லை இல்லை, தேடி தானே வருது. அவர் ஐபிஎஸ் வேணால் தேடி போயிருக்கலாம், ஐஏஎஸ் வேணால் தேடி போயிருக்கலாம்.
சார் இப்போ கிரண் வந்து annamalai பத்தி கேட்டான். ஏன்னா கிரணுக்கு வந்து annamalai ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து கிரணை ரொம்ப பிடிக்கும். கிரணை பத்தி சொல்லுங்க சார். கிரண் வாழ்க்கையில என்னதான் ஆகும்?
சார் பர்சனலாக வந்துடுவேன், எல்லாம் லவ் பண்ணிக்கலாம்.
இல்ல.
உங்களுக்கு நேட்டிவ் எது? சென்னையா சார்?
திருச்சி சார்.
திருச்சிராப்பள்ளி. ஐயா இப்போ உங்களுக்கு வந்து இந்த இந்த விஷுவல் இது சம்மந்தமான துறைகள் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் கே உங்கள் பேர் கிரண், சரியா? இந்த இன்னைக்கு சந்திரன் வந்து இன்றைக்கி எங்கே பிரயாணம் பண்ணிட்டு இருக்காருன்னா சித்திர நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. சரியா? சிம்ம வீட்டுக்கு பன்னெண்டாம் இடங்கிறது கடக வீடு, சந்திரனுடைய வீடு. அது எங்கே இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சிம்மத்துக்கு நாலு கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் சித்திரையில் இருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த ஊர் இல்லை, அவ்வளோதான் மேட்ரு. கரெக்டுங்களா?
ஆமா.
சரியா? இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து தென் மாவட்ட பகுதியை சார்ந்தவர்னு வருது. ஏன்னா கன்னி தான் தென் மாவட்டம். இன்றைக்கி ஓடிட்டு இருக்கிறது கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம் இப்போ ஓடிட்டு இருக்கு. சரிங்களா? சித்திரை நட்சத்திரம் உடஞ்ச நட்சத்திரம். சரியா? இந்த சிம்மங்கிறது ஆச்சாரம் அனுஷ்டானம்னு சொல்லக்கூடிய பகுதி. சரியா? சிம்மம் சூரியன், சூரியன் தான் கோயில். சூரியனை பார்த்து நமஸ்கரிக்கிறோமா?
ஆமா.
காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறோமா?
ஆமா.
சரியா? அப்போ கோயில் பக்கத்தில் குடியிருக்கீங்களா?
ஆமா சார்.
சரி
இருந்தேன் ஸ்ரீரங்கத்துல.
சார்.
இப்போ இப்போவும் தான் இருக்கீங்க.
ஆ இப்பவும் ஆமா இப்பவும்
ஸ்ரீரங்கம் நான் முதல்ல ஸ்ரீரங்கமான்னு கேட்டேன், அவர் திருச்சி தான் சொன்னார். நான் ஸ்ரீரங்கமான்னு கேட்டேன்.
ஆ.
இல்ல ஸ்ரீரங்கத்திலயும் இருக்காரு, இப்பவும் கோயிலுக்கு பக்கத்துல தான் இருக்காரு.
சரி, சிம்மத்துக்கு நல்லா கேட்டுக்கோங்க. சிம்மம் ஒன்று, கன்னி ரெண்டு, துலா மூணு, விருச்சிக நாலு, தனுசு அஞ்சு. சரியா சார்? அது ஏதாவது ராமர் கோயிலோ அல்லது பெருமாள் கோயிலோ ஏதாவது ஆஞ்சநேயர் கோயிலோ இருக்கா சார்?
ஆஞ்சநேயர் கோயில்.
ஏன்னா சிம்மத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது தனுசு வீடு, தனுசுல மூல நட்சத்திரம் வரும். கரெக்டா?
ம்.
மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் சார்.
மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் நட்சத்திரம் வரும் சார். சரி, இதில் பள்ளிக்கரணை போகிற ரூட்டில் ஏதாவது இருக்கீங்களா? உங்கள் இடத்துலயே பள்ளிக்கரணை போகிற பாதை ஏதாவது இருக்கா?
எங்கள் வீடு மேடு ஏறுனா பள்ளிக்கரணை போகிற ரூட் வரும்.
பள்ளிக்கரணை ரூட்டு உங்கள் வீடு மேடை என்ன வரும்?
இல்லை, அது மெயின் ரோடு. அந்த கரெக்ட்
சரி, அதில் ஏதாவது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ மளிகை கடையோ பக்கத்தில் இருக்கா? உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கா?
இருக்கு, பக்கத்துல இருக்கு.
சரி, இதில் IT field படித்தது யார்?
எங்க
ஐடி சம்மந்தமாக படித்தது யார் உங்கள் வீட்டில்?
மாமா.
உங்கள் மாமா. சரி, இதில் யாராவது கும்பகோணம் தஞ்சாவூர் பகுதியில் யாராவது இருக்காங்களா உங்களுக்கு சொந்த பந்தம்?
இல்லை சார், ஒட்டுமொத்த நேட்டிவ் திருச்சி.
திருச்சி தான்.
ஆமாம்,
சரி, இதில் ஏதாவது இந்த ரயில்வே சம்மந்தமான துறைகளில் பணிபுரிஞ்சவங்க அல்லது இந்த பாரத மிகுமின் நிலையம் இந்த மாதிரி துறைகளில் யார் இருந்தா?
பெல் பிஹெச்எல்
அதுதான் இல்லை சார், அரசு பணியில் யாருமே இல்லை சார்.
பிஹெச்இஎல் இதில் யாராவது வேலை பார்த்தாங்களா? ரயில்வேல யார் இருந்தா? அரசு பணியில் யாரும் இல்லை. சரி, இதில் ஏதாவது ஃபுட்டு மாதிரி ஏதாவது பண்ணவங்க இருக்காங்களா? உணவு சம்மந்தமாக எங்கள் ஸ்ரீரங்கத்திலே பண்ணுறீங்களா?
ஆ, கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம் திருச்சியில் இருந்த வரைக்கும். திருச்சியில் இருந்த வரைக்கும் கேட்ரிங்.
ஏன்னா சிம்மத்துக்கு ரெண்டாம் இடம் கன்னி, கன்னி தான் ஹோட்டல் கடை, கன்னி தான் மளிகை கடை.
ம்
எங்கே போனாலும் ரேஷன் கடை பக்கத்தில் குடியிருப்பீங்க சார். உண்டா இல்லையா சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ரேஷன் கடை எங்க இருக்கு?
அது எங்கள் வீட்டுக்கு அப்படி போயிட்டு லெஃப்ட் எடுத்தா ரேஷன்.
ரேஷன் கடை கார்னரு, கார்னர் பக்கத்தில் குடியிருக்கிறது எல்லாம் நீங்கள் தான் சார்.
ம்
சரியா சார்? அது போக இதில் நீங்கள் வந்து நம்ம வீட்டில் நம்ம புரோகிதம் இது மாதிரி யார் பண்ணவங்க இருக்காங்க?
ஆ சார், இப்போ வரைக்கும் இல்லை சார்.
இல்லை பெரியவங்க யாராவது பண்ணாங்களா
இதுக்கு தாத்தா பா அதுக்கு மேலே தெரியல எனக்கு.
சார்? நீங்கள் ஸ்மார்தாவா ஐயா?
ஆமாம் சார்.
ஸ்மார்தா வைஷ்ணவா கிடையாது.
இல்லை.
கிரண் அப்படிங்கிற பேர் வந்து சூரியனுடைய வீடு, அதுக்கு நேராக ஆப்போசிட் கும்பம்.
சரி.
சரியா? கும்பம் தான் ஸ்மார்தாவுக்கான ராசி. நான் இதை கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறேன். எந்த மூல நூல்லையும் ஸ்மார்தான்னு கிடையாது, வடகலை தென்கலை எந்த மூல நூல்லையும். இது அனுபவத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டு இது சரியாக வந்து அதை அப்புறம் அதை ஃபிட் பண்ணது இதெல்லாம். சரி, உங்கள் வீட்டில் ஏதாவது ஹூண்டாய் கார் இருக்கா?
ஸோ
ஹோண்டா வெஹிக்கிள் ஏதாவது இருக்கா? அல்லது சிட்டி பேங்க்கு City Union பேங்க்கில் ஏதாவது அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா?
என் அக்கௌண்ட்டு City Union Bank தான் சார் இருந்திருக்கு.
சரி, வீட்டில் யாருக்காவது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சா?
ஆ இருந்தது.
இதெல்லாம் எடுக்கலாம் சார். சரி சார், வீட்டில் உங்கள் வீட்டில் டாய்ஸ் ஏதாவது வச்சுருப்பீங்களா? டாய்ஸ் வச்சுருக்கீங்களா? இல்லை வோடாஃபோன் ஏதாவது யூஸ் பண்ணீங்களா?
வோடஃபோனா சார்?
ம், வோடாஃபோன் யாராவது வச்சிங்களா? டாக் வளர்த்தீங்களா?
நாய் ஸ்ரீரங்கத்தில் இருந்த வரைக்கும் இருந்தது சார்.
இவ்வளவு நேரம், அதாவது நீங்க இங்க சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து வெறும் அவங்களுடைய பேரை வச்சு தான் நீங்க இவ்வளவு நேரம் டிராவல் பண்றீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய இப்போ ஜாதகத்தை கொடுத்தா இன்னும் நீங்க அதுக்குள்ள ரொம்ப டீப்பாவே போகும்.
டெப்த்தாக சொல்லலாங்க ஐயா.
ஓகே, ஸோ அப்போ ஒரு ஜாதகத்துக்கு இந்த பேர் தான் அமையணும் அப்படின்னு சொல்லி சில பேர்கள்லாம் சொல்லுவாங்களே, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த தொடக்க எழுத்துல வைங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஏதாவது காரணங்கள் இருக்கா?
அவங்க ஐயா நம்ம யாரும் பேர் வைக்கலை, கிரகம் தான் நமக்கு பேர் வைக்கிது.
ம் ஓகே. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ என்னோட பிறப்பின்படி என்னுடைய ஜாதக நோட்ல வந்து எனக்கு எழுதின பேர் வந்து வித்யாசாகர். என்னுடைய முதல் முதல்ல எழுதுவாங்க இல்லையா, அந்த ஒரு பிறந்தவுடனே ஜனன ஜாதகம்னு எழுதுவாங்கல்ல, ஏன்னா வீல தொடங்கணும், ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, ஸோ அதனால வீல தொடங்கணும்னு வித்யாசாகர்னு தான் எழுதுனாங்க. ஆனால் எனக்கு வைக்கப்பட்ட பேர் வந்து ராஜவேல்.
ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து சென்னையில் வந்து மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு நான் முதல் முதல்ல ஒரு சினிமாவில் வந்து உதவி இயக்குனராகவும் உதவி வசனகர்த்தாவாகவும் டூ தௌசண்ட் டுவெல்ல நான் ஒர்க் பண்ணும்போது டைட்டில் கார்டில் பேர் போடணுங்கிற போது rajavel nagarajan அப்பா பேரையும் சேர்த்து கொடுத்தேன். அதுலேருந்து அதுவே என்னுடைய பேராக கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக ராஜவேல் இல்லாமல் rajavel nagarajan மாறிடுச்சு. ஆனால் அடிக்கடி எங்கள் அம்மா சொல்கிறது என்னன்னா, உனக்கு பேர் வந்து வீல தான் ஆரம்பிச்சிருக்கணும், ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வீல தொடங்குற பேர் வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து உங்கள் தாத்தா வந்து அது வித்யாசாகருங்கிறது ஒரு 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 ஃபோர்ஸ்ஃபுல்லாக இல்லை, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேராக இல்லைன்னு சொல்லி இப்படி வச்சுட்டாங்கன்னு. ஸோ அப்படின்னா பேர் வைக்கிறதுக்கான தொடக்க எழுத்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் இந்த எழுத்தில் தேடணும், இல்லை நியூமராலஜி படி இந்த கூட்டு எண்ணிக்கையில் வரணுங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி? நீங்க சொல்றது என்னன்னா அவங்களுடைய ஜாதகம் தான் அவங்களோட பேரையே தீர்மானிக்குதுங்கிறீங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போ நம்ம ஜாதகம் வாங்கும்போதே இப்போ எனக்குள்ளே ஒரு மைண்டில் ஓடும், அதாவது இன்ட்யூஷன் சொல்லக்கூடியது, இதுக்கு இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு.
ஓகே,
அது அப்போ அந்த சிந்தனையை தூண்டுறது யார்? நமக்குள்ளே அந்த விதையை விதிக்கிறது எது? நம்மளுடைய பிரபஞ்சம். இப்போ காற்று இல்லாமல் நம்ம வாழ முடியாது. காற்று ஒரு நிமிஷம் நின்று வச்சுன்னா பிரபஞ்சம் தானே காற்றை கொடுக்குது. இந்த பிரபஞ்சம் எல்லா விதமான சக்தியும் நமக்கு கொடுக்குது, எனர்ஜி எல்லாமே கொடுக்குது, நீர் சத்து கொடுக்குது, காற்று கொடுக்குது, அக்னி தத்துவம் கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது, எர்த்து பூமி எல்லாமே நமக்கு கிடைக்கிது. ஆனால் நாம தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு நிமிஷம் எல்லாமே நின்றுச்சுன்னா, நாளைக்கு சூரியன் உதிக்கலைன்னா, அப்போ நம்ம எதுவுமே கையில் ஒன்றுமே இல்லை, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. நம்ம நமக்கு அந்த அந்த நேரத்துக்கு மனசில் வர்றதுன்னா அந்த பிளானட்டு தான் கொடுக்குதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ ஒரு சிந்தனையாளர் ஒருத்தர் ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். கண்ணதாசன் ஐயாவை கூட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு பாட்டு எழுத, அது ஒரு வீடியோவில் வந்ததை சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் பாட்டு எழுத சொல்கிறாங்க, அவரால் எழுத முடியலை. ரெண்டு நாளாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசிக்கு அவரை ரொம்ப ஒரு இன் இன்சல்ட் பண்ணதாக ஒரு வீடியோலாம் வருது. ரொம்ப மனசு நொந்து போய் ஒரு வெளியில் போய் ஒரு காரில் இறக்கி விட்ருக்காங்க. பஸ் ஸ்டாப்பில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அவருக்குள்ளே சுச்சுவேஷன் வருது. அப்போ தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு பாட்டு எழுதுறாரு. ரெண்டு நாளாக ஏன் வரலன்னா அன்னைக்கு அவருடைய கிரக சூழ்நிலை, அவருக்குள்ளே எப்போ வரணுமோ அந்த நேரம் தான் அது வரும். எல்லாமே இறைசக்தி தான், நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. இறைவன் பிளானட்டை வச்சுருக்காரு. அப்போ அந்த பேரை செலக்ட் பண்ணுறதுனா, இப்போ உங்களுக்கு உதாரணமாக நீங்கள் ரிஷபலக்னம் ரோஹிணின்னு சொல்கிறீங்க. அப்போ சந்திரன் மூணு கூடைய சாரம் வாங்கிடுறாரு உங்களுக்கு. அப்போ ரிஷபத்துக்கு ட்ரையாங்கிள் வீடுங்கிறது மகர வீடு, ஒன்பதாம் இடம் தான் பேர் புகழ். ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் மகரம். அப்போ அது மூணு கூடைய சாரம் பெற்றனால பேர் மாறிடும், அவ்வளோதான் விஷயம்.
ஓகே.
லக்கணம் லக்கணங்கிறது தலை, மூணுங்கிறது மாற்றம், அதுக்கு ட்ரையாங்கிள் மகரம். அப்போ பேரை மாற்றிடும். இந்த ரிஷப சந்திரன் வலுக்காமல் நீங்கள் இந்த மீடியாத்திற்குள்ளே வர முடியாது. சந்திரன் வராமல் மூணாம் அதிபதி லக்கணத்தில் வந்து உட்காராமல் மூணாம் அதிபதி உச்சம் எழுதாமல் வராமல் நீங்கள் புத்தகம் எழுத முடியாது. உங்களுக்கு லக்கணத்திலே சந்திரன் மூணு கூடவே என் நேரம் புக்கு படிக்கிறதா உங்களுக்கு ஐடியா ஓடிட்டே இருக்கும். புக்கு படிக்க அடுத்து என்ன செய்யலாம், சிந்தனை அதிகமாக ஓடிட்டே இருக்கும். சந்திரன் பலமான ஆளு ஒரு இடத்துல இருக்க முடியாது. உங்களுக்கு மூணு கூட லக்கணத்தில் குடு குடு குடுன்னு ஓடிட்டே இருப்பீங்க, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உங்கள் உங்களுக்கு வந்து அந்த சந்திரனுடைய வீடு அங்கே பலமாகி அது ரிஷப வீடாக இருக்கிறனால உங்களை பொறுத்தவரை இயக்கம் நிறுத்த நிற்கக்கூடாது.
உங்களுடைய பேர் அடிப்படையில் அந்த சந்திரன் பலமாய் உட்காந்ததுனால உங்களுடைய இயக்கத்தை நீங்கள் ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது. ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க.
ஓகே.
எப்பயுமே இந்த மூணாம் இடம் ஒருத்தருக்கு வளர்த்துருச்சுன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, பிரயாணத்தை விரும்புவாங்க. ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்க முடியாது. மற்றவங்களுடைய வியூ பாயிண்ட் வேறையா இருக்கும், உங்களுடைய வியூ பாயிண்ட் வேற இருக்கும். சமயோஜித புத்தி சந்திரன். அப்போ சமயோஜித புத்தி புத்திக்கு அதிபதி சந்திரன், புத்தி கூர்மைக்கு அதிபதி புதன். புத்தி கூர்மைக்கு அதிபதி புதன். உதாரணமாக மறைந்த திரு சோ ராமசாமி ஐயா, அவர்கிட்ட டக்குன்னு கேட்டோன்னு டக்குன்னு ஒரு பதில் வந்துடுவார். அது மாதிரி கலைஞர் ஐயா டக்குன்னு கேட்டோன்னு ஒரு பதில் சொல்லிடுவார். இப்போ இருக்கிறவங்க இன்றைக்கி அந்த அளவுக்குலாம் நான் இன்னைக்கு இல்லை. அந்த சந்திரன் வளர்த்தவங்களும் எனக்கு பாண்டிய ஐயாவோட இன்டர்வியூவில் ரொம்ப பிடிக்கும். அது அவர் பார்த்தீங்கன்னா அந்த சமயோஜிதமாக வாங்கி போடுறது பார்த்தீங்களா, அதுக்கு அவர் ஜாதகத்தில் புதன் சந்திரன் வளர்த்துருக்கணும். அது இல்லாமல் வளர்க்க முடியாது. சுக்கிரன் வளர்க்குறது வந்து நாலேஜ், புதன் புத்தி கூர்மை. இந்த நாலேஜை எங்கே கொடுக்கணுங்கிறதுக்கு சுக்கிரன். இப்போ ஒரு கல்லுக்கிட்ட போய் நான் ஜோசியம் பேச முடியாது, ஒரு பேரறிவு கொண்டவங்ககிட்ட நான் பேச முடியும். ஜோதிடமே தெரியாத போய் நான் ஜோசியம் பேசினேன், நாங்கள் பையன் பைத்தியார பையன் சொல்கிறான்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ இந்த இந்த அமைவு இல்லாமல் கிரகம்தான் நமக்கு பேர் வைக்கிது, கிரகம்தான் எல்லாமே நம்மளை இயக்குது. இந்த பேங்க்ல அக்கௌண்ட் வைங்கிறது கிரகம் தான் சொல்லுது. இந்த பேர் கொண்ட நபர் நமக்கு வாழ்க்கையில் வரணுங்கிறது கிரகம் தான் நமக்கு அனுப்புது. எந்த பேர் நமக்கு ஒத்து வரலையோ, எந்த கிரகம் ஒத்து வரலையோ, வந்துட்டு ரெண்டே நாள் பிரிஞ்சு போகிறவங்க இருக்காங்கல்ல.
ஓகே. இல்லை, பேரை பற்றி நீங்கள் பேசுறதுனால நீங்களும் உங்களோட பேரை நீங்கள் இயற்பெயர்லேருந்து வேறு ஒரு பேர் மாறி இருக்கீங்கிறதுனால உங்களை பற்றி சொல்லுங்களேன். எப்படி உங்களோட பேரை நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது ஏன் இந்த விஜய்ங்கிற பேரை சூஸ் பண்ணீங்க?
என்னுடைய அது நான் வைக்கலை. நான் வந்து அவர் ஒரு நேமலாஜிஸ்ட்டு. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் லோட்டஸ் நியூஸில் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
கோயம்புத்தூரில் லோட்டஸ் நியூஸ் சேனலில் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய பேர் வந்து பிரணவ சரவணன். நான் படித்த குருகுலத்துடைய பேர் பிரணவம், அதை நான் சேர்த்துக்கிட்டு என்னுடைய சரவணன் வச்சுக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி. அப்போ நான் லோட்டஸ் நியூஸில் பேசுகிறதுக்காக, நேரலையில் பேசுகிறதுக்காக போகிறேன். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நேமலாஜிஸ்ட்டு உள்ளே அவர் லைவ் பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே.
நான் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவர் உள்ளேருந்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்தோடனே, ஜி நல்லா இருக்கீங்களான்னு ஒன்றுக்கு ஒன்று அறிமுக அறிமுகம் வரேன், கை கொடுக்குறோம், உங்கள் வீடியோ பார்ப்பேன் பிடிக்குங்கிறாரு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க ஐயாங்கிற, இந்த பேரை மாற்றுங்க அப்படின்னாரு. ஏங்க ஐயான்னு, நன்னுன்னு முடியுது, நன்னுன்னு முடியுது, சரவணன் அப்படின்னு பேர் வச்சு ஜெயிச்சவங்க ரொம்ப ரொம்ப அரிது, ரொம்ப ரொம்ப அரிது. நன்னுன்னு பேர் இருக்குது, அதனால் தயவுசெய்து இந்த பேரை மாற்றுங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்கங்கிறாரு.
ம்.
சரின்ட்டு அப்புறம் என்ன விசிட்டிங் கார்டை கொடுத்துக்கிறாரு. அப்புறம் நானும் அவரை போய் ஒரு தடவை சந்திக்கிறேன். மனசு ரொம்ப நொந்து போய் அவரை போய் சந்திக்க போகிறேன். பார்த்துட்டு வாங்கி பார்த்து பண்டிட் விஜய்னு வச்சுக்கோங்கன்னாரு. என் பேரில் பாதி பண்டிட்டை உங்களுக்கு தர்றேன், விஜய்னு வச்சுக்கோங்க. எங்க சினிமா நடிகர் பேரை கொடுக்குறீங்கன்னு, சாஸ்திர பேர்களாக கொடுங்கன்னு. இது வைங்க ஜி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் கடைசியாக படித்தது நியூமராலஜி. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் நியூமராலஜி இதை பற்றி ஆய்வு பண்ணி முழுசும் படிக்கணும்னு சொல்லி ஒரு பெருமை மிக ஒரு குருநாதர்கிட்ட இந்த நியூமராலஜி படிக்கும் பொழுது இந்த டபுள் டிஜிட் டிஜிட் எண்களுக்கு வலிமை அதிகம். இப்போ பதினொன்றாம் நம்பர் இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தாறு, எழுபத்தேழு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தொம்பதில் சர்ருன்னு மேலே போயிடும் சீக்கிரம்.
ம். ம்.
அப்போ முப்பத்தி மூணாம் நம்பருக்கு ஒவ்வொரு எண்களுக்கும் அந்த டபுள் டிஜிட் நண்பர்களுக்கு வலிமை உண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. நான் உடனே அங்கேயே உட்காந்து pandit vijay எழுதுனா முப்பத்தி மூணு டபுள் டிஜிட். இப்போ சரவணா ஸ்டோர்ஸில் எழுதுனீங்கன்னா நாற்பத்தி நாலு வரும்.
ஓகே.
அப்போ இந்த இதுக்கு இவ்வளோ வலிமை இருக்குது, அப்போ நம்ம அந்த பேரை மாற்றிக்கலான்னு. அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து நான் pandit vijay, அவர் எழுதி கொடுத்து ரெண்டு வருஷம் கழித்து அன்னையிலேருந்து pandit vijay நான் மாற்றி என்னோடய நேம் போர்டு, விசிட்டிங் கார்டு எல்லாமே மாற்றினேன்.
அது உங்களோட லைஃப்ல ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் மாற்றுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குச்சு. படிப்படியாக என்னுடைய சூழ்நிலையை மாற்றுச்சு.
ஓகே. ஸோ அப்படின்னா அந்த பேர் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படி.
ஆமாம், என் ஜாதகத்தில் ஒம்பது கூடையவர் மூணு கூடைய சாரம்.
ம்.
ஒன்பதாம் இடங்கிறது பேர் புகழ், மூணுங்கிறது மாற்றம். உங்களுக்கு லக்னம் ரோகிணி, எனக்கு ல எனக்கும் லக்னம் ரோகிணி, உங்களுக்கு ராசி ரோகிணி, எனக்கு லக்ன ரோகிணி. ஒம்பது கூடிய சனியும் எனக்கு ரோகிணியில் தான் இருப்பார். அப்போ அந்த பேர் மாற்றம் வந்துருச்சு, அவ்வளோதான். அதே பார்த்தீங்கன்னா வரம் புறம்ங்கிறது ஒன்பதாம் இடம், அங்கே போய் புதன் சம்மந்தப்படுது, அது நாலாம் இடமா இருந்தா தனுசு தான் உங்களுக்கு வரம் புறம். நாலாம் இடமா இருந்தால் கேஆர்புரத்தில் இருப்பாங்க, கிருஷ்ணராஜபுரத்தில் இருப்பாங்க, புதன் தான் கிருஷ்ணன். இப்போ உதாரணமாக உங்கள் பேர் என்ன பேர்?
துவாரகை செல்வன்.
துவாரகை செல்வன். இந்த துவாரகைங்கிறது யார் ஆண்டா துவாரகையை?
கிருஷ்ணர்.
ஏன்னா ரிஷபத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சு கூடிய புதன் விருச்சிகத்தில் உட்காந்து வக்கரம் பெற்ற குருவோட இருக்காரு. வழக்கு நடக்குதா? வழக்கு கிழக்கு போட்டிருக்கீங்களா?
ஆ வழக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு.
வக்கீலை மாத்துனீங்களா?
ம்.
மாற்றுவீங்கன்னு சொல்லுது, அவ்வளோதான். ஸோ வக்கீல் மாத்திரம் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் விஷயம். இந்த பேர்களை வச்சு சொல்லலாம். கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. குழந்தை உண்டாச்சா இல்லையா?
இல்ல.
இல்லை. இப்போ குழந்தை உண்டாகக்கூடிய நேரம், அவ்வளோதான் மேட்ரு. போங்க.
நன்றி சார்.
இல்லை யாரா லவ் மேரேஜ் பண்ணது யாரு?
நான் தான்.
அவ்வளோதான் மேட்ரு.
நான் தான் நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையங்கிற மாதிரி நான் தான் அந்த பையன்.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.